சுவாமி விவேகானந்தர் மற்றும் காளி. விவேகானந்தர் ராமகிருஷ்ணரிடம் வந்து கேட்டார், நீங்கள் எப்போதும் கடவுள் கடவுள் என்று பேசுகிறீர்கள். ஆதாரம் எங்கே? ஆதாரத்தை காட்டுங்கள். ராமகிருஷ்ணர் விவேகானந்தரை உலகிற்கு தன் செய்தியை எடுத்துச் செல்வதற்கான ஒரு வழியாக கருதியதால் அவர் மீது மிகவும் வித்தியாசமான பற்று இருந்தது. ராமகிருஷ்ணர் தன்னால் அதை செய்ய முடியாததால் விவேகானந்தரை ஒரு வாகனமாக பார்த்தார். ராமகிருஷ்ணருக்கு விவேகானந்தர் மீது ஏன் இவ்வளவு பைத்தியம் என்று அவரை சுற்றியுள்ள மக்களுக்கு புரியவில்லை. விவேகானந்தர் ஒரு நாள் அவரை பார்க்க வரவில்லை என்றாலும் ராமகிருஷ்ணர் அவரை தேடி செல்வார். ஏனென்றால் இந்த பையனுக்கு அனைவரிடத்திலும் எளிதில் பகிர்ந்து கொள்ள தேவையான உணர்வு இருக்கிறது என்று அவருக்கு தெரியும். ராமகிருஷ்ண பரமஹம்சர் மீதும் விவேகானந்தருக்கு அதே சமமான பைத்தியம் இருந்தது. அவர் எந்த வேலையையும் தேடவில்லை. அவர் தனது வயதுடையவர்கள் பொதுவாக செய்ய வேண்டிய எதையும் செய்யவில்லை. அவர் எப்போதும் ராமகிருஷ்ணரை பின்பற்றியே இருந்தார். விவேகானந்தரின் வாழ்க்கையில் நடந்த ஒரு அற்புதமான சம்பவம் உண்டு. ஒரு நாள் அவரது தாயார் மிகவும் நோய்வாய்ப்பட்டு மரணப்படுக்கையில் இருந்தார். அப்போது திடீரென்று விவேகானந்தருக்கு தன் கைகளில் பணம் இல்லாததும் தாயாருக்கு தேவையான மருந்தையோ உணவையோ வழங்க முடியவில்லை என்பதும் மனதில் தோன்றியது. அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்தபோது அவரை கவனித்துக் கொள்ள முடியவில்லை என்பது அவருக்கு மிகுந்த கோபத்தை ஏற்படுத்தியது. விவேகானந்தரை போன்ற ஒரு மனிதன் கோபப்பட்டால் அவன் உண்மையில் கோபத்தின் உச்சத்தில் உள்ளான் என்பதாகும். ராமகிருஷ்ணரிடம் போனான். கோபம் வந்தாலும் போக வேறு எங்கும் இல்லை, அங்கேதான் போனான். அவர் ராமகிருஷ்ணரிடம், இதெல்லாம் முட்டாள்தனம், இந்த ஆன்மீகம், இது என்னை எங்கே கொண்டு செல்கிறது? நான் வேலையில் இருந்திருந்தால், நான் செய்ய வேண்டிய விஷயங்களை செய்திருந்தால் இன்று என் அம்மாவை நான் கவனித்துக் கொண்டிருக்கலாம். நான் அவளுக்கு உணவு கொடுத்திருக்கலாம், மருந்து கொடுத்திருக்கலாம், அவளுக்கு ஆறுதல் கொடுத்திருக்கலாம். இந்த ஆன்மீகம் என்னை எங்கே கொண்டு சென்றது? ராமகிருஷ்ணர் காளியை வழிபடுபவர் என்பதால் அவரது வீட்டில் காளி சந்நிதி இருந்தது. அவர், உன் அம்மாவுக்கு மருந்தும் உணவும் தேவையா? ஏன் அம்மாவிடம் போய் உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்கக்கூடாது? விவேகானந்தருக்கு இது ஒரு நல்ல யோசனையாக தோன்றியது. அவர் சந்நிதிக்குள் சென்றார். சுமார் ஒரு மணி நேரம் கழித்து வெளியே வந்தார். ராமகிருஷ்ணர் அவரிடம், அம்மாவிடம் சாப்பாடு, பணம் மற்றும் உங்கள் அம்மாவுக்கு தேவையானதை கேட்டாயா என்று கேட்டார். அதற்கு விவேகானந்தர், இல்லை, மறந்துவிட்டேன் என்றார். மீண்டும் உள்ளே சென்று கேள் என்றார் ராமகிருஷ்ணர். விவேகானந்தர் மீண்டும் சந்நிதிக்குள் சென்று எட்டு மணி நேரம் கழித்து திரும்பி வந்தார். ராமகிருஷ்ணர் அவரிடம், அம்மாவிடம் கேட்டாயா என்று கேட்டார். அதற்கு விவேகானந்தர், இல்லை, நான் கேட்க மாட்டேன், நான் கேட்க வேண்டிய அவசியமில்லை என்றார். அதற்கு ராமகிருஷ்ணர், நல்லது, நீ இன்று சந்நிதியில் ஏதாவது கேட்டிருந்தாய், இதுவே உனக்கும் எனக்கும் இடையிலான கடைசி நாளாக இருந்திருக்கும். நான் உன் முகத்தை மீண்டும் பார்த்திருக்க மாட்டேன். ஏனென்றால் கேட்கும் முட்டாளுக்கு வாழ்க்கை என்னவென்று தெரியாது. கேட்கும் முட்டாளுக்கு வாழ்க்கையின் அடிப்படைகள் புரிந்து கொள்ளவில்லை. பிரார்த்தனை என்பது ஒரு குறிப்பிட்ட குணம். நீங்கள் பக்தி செய்தால், நீங்கள் வணங்கும் நிலைக்கு உயர்ந்தால் அது ஒரு அற்புதமான வழி. ஆனால் உங்களுக்கு ஏதாவது கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்புடன் நீங்கள் பிரார்த்தித்தால் அது உங்களுக்கு வேலை செய்யப் போவதில்லை.